வணக்கம். இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் அந்த தமிழ் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது, கொஞ்சம் மன்னிச்சிருங்க. வந்தவரே வாழ வைக்கும் தமிழகம்னு சொல்லுவார் இல்லை, இப்படிதானே?
Correct.
அது அதை நம்பி வந்திருக்கு. ஆஹ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இங்கே எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது தமிழில். இப்போ டைரக்டர்ஸ் அவர் படம் பார்த்ததுக்கப்புறம் இங்கே ரிலீஸ் பண்ணோம், நல்லாயிருக்கும், நல்லபடியாக வரும்னு சொல்லிட்டாரு. அப்புறம் இங்கேயும் ட்ரை பண்ணலாம், இங்கேயும் மக்கள் பார்க்கணும்னு ஆசை இருக்குது. இப்போ எப்படி இருக்கு நீங்கள் பார்த்துட்டு?
First class, first class, super super.
Thank you. ரொம்ப டென்ஷன் இருந்துச்சு எப்படி வரும், ஆனால் நிறைய டயலாக் போர்ஷன்ஸ் இருக்கு, எப்படி எப்படி இங்கே ஒர்க் அவுட் ஆகுமோ ரொம்ப டவுட் இருந்துச்சு. ஆனால் நான் அங்கே பேக்ல இருந்து படம் பார்த்துட்டு இருக்கும்போதே ஃபீல் கிடைச்சாச்சு, பிடிச்சிருக்குன்னு. ரொம்ப சந்தோஷம். நான் வந்து டூ இயராக ஆக்டிங் எல்லாம் பிரேக் எடுத்து இந்த படம் மட்டும் பண்ணதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நான் அது பெரிய டிலே ஆகி போச்சு. டூ இயர் ஆகணும் ஒரிக்கல் கூட நினைக்கல. ஆனால் அது அங்கே மலையாளத்தில் வந்து கேரளா வந்து ரிலீஸ் ஆச்சு. ஏதோ கடவுள் கொடுத்துட்டாரு, ஹிட் ஆச்சு. இப்போவுமே நல்லபடியாக போயிட்டு இருக்குது. ஆனால் இந்த படமா அவ்வளோ ரொம்ப இன்வால்வ் பண்ணி நம்ம டீம் ஒர்க் பண்ணியிருக்கு. அதான் இதோட ரிசல்ட்டு. என்னோட டீம் எல்லாருமே அங்கே எல்லாருமே சேர்ந்து எல்லாருமே எனக்கு thanks சொல்லிட்டு இருக்காரு. நான் தான் அவருக்கு எல்லாருக்குமே thanks சொல்லலாம். ஆனால் அவர் எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு பண்ணிட்டாரு. இங்க இருக்கிறவரும் இங்க வராதவருங்க இருக்கு, எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டாரு. தமிழ்ல இருந்து Mani sir, Kamal sir, Karthik Subbaraj, Vikram sir, நிறைய அவர் எல்லாரும் இந்த படம், சந்தோஷ் நாராயணன் சார் எனக்கு இதில் ஒரு ப்ரமோஷன் சாங் கூட அவர் கொடுத்துருக்குது. காசு எதுவுமே வாங்காமல் அந்த படம் பார்த்து பிடிச்சி அவர் பண்ணிட்டாரு. இது எல்லாமே எனக்கு ஆக்சுவலி இங்கே தான் நான் இருந்தார். தக் லைஃப் ஷூட்டிங் இங்கே போயிட்டு இருக்கும்போது இங்கே தான் இருந்தார். இங்கிருந்து தான் எனக்கு அந்த அளவுக்கு ஹெல்ப் கிடைச்சிருக்குது. இது முதல் வாட்டி கார்த்தி தான் போஸ்ட் போட்டேன், இந்த படம் சூப்பராக வந்துருந்தேன். அவரு கொடுத்த அந்த தைரியம் தான் எனக்கு பயமா இருந்துச்சு. நான் இது என்ன நடக்க போறதுன்னு தெரியாது. அந்த நான் தான் இதோட ப்ரொடக்ஷன் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்துச்சு. அப்புறம் இது என்ன நடக்க போறதுன்னு தெரியாது இருந்தேன். நான் அவர் சொன்ன மாதிரி படம் ஒர்க் அவுட் ஆச்சு. So happy. நீங்கள் பார்த்த எல்லாருமே உங்களுக்கு முடிஞ்சபடி சப்போர்ட் பண்ணி இங்கேயும் இது மக்கள் பார்க்கணும், இது இங்கே ஒர்க் அவுட் ஆகணும்னு சொல்றது நாங்கள் இந்த சினிமா தான் லைஃப், வேற எதுவுமே பற்றியும் யோசிக்கல. இப்போ அஹ், இது மக்கள் பார்த்தா நல்லா இருக்கும். அவங்களுக்கு பிடிச்சா சப்போர்ட் பண்ணிடுங்க. வேற என்ன கேள்வி கேட்டால் நான் சொல்லலாம் உங்களுக்கு அது.
Okay.
Thank you.
Thanks சொல்லணும், ஏன்னா இந்த மூவிக்காக அவங்க என்ன சூஸ் பண்ணாங்க இந்த பெக்குலியர் கேரக்டருக்காக. ஸோ டீம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, ஏன்னா ரொம்ப பாசிட்டிவா இருந்தது. சி நிறைய பேசணும்னு இருக்கு, ஆனாலும் டைம் ஷார்ட்னால நான் சொல்றேன். இப்போ ஜோஜு சார் அவரோட டைரக்டோரியல் ஸ்கில்ஸ் அதை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா ஆஹ், எனக்கு வந்து ஜோஜு சார், நான் வந்து அவரோட பெரிய ஃபேன். ஸோ ரொம்ப வருஷமா ஆசை அவரை மீட் பண்ணணும்னு. ஸோ இந்த மூவி ஸ்டார்ட் பண்ண டைம்ல வந்து அவர் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தார். Is a very kind hearted person. So அவர் வந்து எப்பவுமே சப்போர்ட் பண்ணாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஜோஜு சார், உங்களுக்கு தான் ரொம்ப பெரிய thanks. அவரோட assistant directors suffer, Sandeep, Jayan. So இவங்க மூணு பேரையும் நான் எடுத்தே சொல்லணும். அவர் தான் எனக்கு வந்து மலையாளம் தெரியாது. ஸோ அவங்க தான் எப்படி இந்த லாங்குவேஜ், இந்த டைலாக் அதெல்லாமே அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆஹ் கேரளால வந்து ஆஹ் நான் பார்த்த பார்த்த வரைக்கும், ஸோ என்னோட பிரதர் தான் இந்த ஸ்கிரிப்ட் முதல்ல படிச்சாங்க. ஸோ அவங்க தான் சொன்னாங்க, இதை நீ கண்டிப்பா பண்ணணும், ஏன்னா ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லான கேரக்டர். ஸோ அப்படிதான் நான் இந்த மூவிக்கு வந்தேன். ஸோ thank you அண்ணாவுக்கு ரொம்ப பெரிய thanks, ஏன்னா அவர் தான் சொன்னார் இந்த கண்டிப்பா இந்த மூவி பண்ணணும்னு. ஸோ இது வந்து நான் இப்போ நீங்க ப்ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பா நீங்களும் எல்லார்கிட்டயும் சொல்லணும். ஆஹ் இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் மலையாளம் மூவி இல்லை, இது வந்து என்னோட ஃபிஃப்த் மலையாளம் மூவி. ஸோ ப்ளீஸ் எல்லாரும் கண்டிப்பா மூவி பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியும். ஏதாவது மிஸ்டேக் இருந்தா மன்னிச்சிடணும். அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்ம டீம் எல்லாரும். இந்த ஃபர்ஸ்ட் இன்டர்வல் முடிச்ச போது நிறைய பேர் வந்துட்டு இந்த ஜோஜு சாரோட சினிமா நல்லா இருக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, இந்த கேரளால இந்த ஃபோர்த்து வீக் ஃபுல்லா சக்சஸ் ஆகி போட்டு இருக்கு, இங்கேயும் உங்களோட ட்ரூ லவ் கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much, keep supporting. நிறைய பேசுறதுக்கு ஆசை இருக்கு, പക്ഷേ இவ்வளோ கம்மி பண்ணதுக்கு எனக்கு நல்லது. Thank you, thank you so much.
என் பேர் ஜுனைஸ் இல்லை, ஜுனைஸ். ஓகே, എനിക്ക് തമിഴ് മനസ്സിലാവും, പക്ഷെ പേസപ്പെടാൻ கொஞ்சம் ബുദ്ധിമുട്ട് இருக்கு. So Pani is my debut movie. അപ്പോൾ കേരളയിൽ ഇപ്പോഴും ഫിഫ്ത്ത് വീക്കിലും സൂപ്പർ ഹിറ്റ് ഓടിക്കൊണ്ടിരിക്കുക. യെസ്റ്റർഡേ ഓൾസോ പണി വന്ന് കേരളയിൽ ഹൗസ്ഫുൾ ഷോസ് ഇപ്പോഴും നിറയെ இருக்கு. അപ്പോൾ ഞാൻ എന്തെല്ലോ പറയുന്നത് എനിക്കെന്നെ മനസ്സിലാവുന്നില്ല.
അപ്പോൾ ജോയിച്ച thank you. എല്ലാവരും ഇരുപത്തിരണ്ടാം തീയതി പണി പോയിട്ട് തിയേറ്ററിൽ വാച്ച് ചെയ്യുക. Thank you.
And uh, it's such a pleasure to be here in Chennai for a Pani movie. It's Pani is all about Joju George and uh, uh, team. And uh, in the interval, uh, everyone came and said like uh, the movie is good and uh, we are doing good, and uh, it's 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 new for us because uh, we were in uh, Kerala uh, playing it for four weeks. We are getting good response. We didn't expect. Yes, that's the thing. We didn't expect. We were like, you know, uh, yeah, it will be good. Yes, that's that's the way we expected. But when we came out for the interval, everyone came and said it's so good. So it's uh, it's so happy for us as a team, as a Pani uh, coming on theaters on November twenty-sixth, twenty twenty-two. So please watch. Uh, please tell everyone uh, it's coming on twenty, November twenty-second. So thank you, thank you for this role, Joju.
மாதிரி அவங்களை கொடுமைப்படுத்தும் போது எங்க தமிழ் மக்களுக்கே கோபம் வரும். எப்படி அவங்க கிட்ட ஓகே வாங்குனீங்க?
ஆக்சுவலி நம்ம அஹ், எதுவுமே காமிக்கல. ஆக்சுவலி எல்லாமே வந்து இவரோட எக்ஸ்பிரஷன், இவரோட எக்ஸ்பிரஷன், அந்த டைட்டு தான் அங்கே போயிட்டு இருக்கும். அது நம்ம முன்னாடி பார்த்த படங்கள் எல்லாமே வந்து அந்த மாதிரி கிளாசிக் டைரக்டர்ஸ் பண்ணிருக்கு பார்த்து படிச்சு அப்படி இவர்கிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா அந்த சீன்ல எல்லாமே வந்து இவர் அப்படியே பண்ணிட்டே போயிட்டாரு, பண்ணிட்டேன். இவர் என்ன வருதோ அதுக்கு அவருக்கு அவர் கேஷ் பண்ணி தெரியுது. இவருக்கு அது அந்த மாதிரி ஒரு எபிலிட்டி இருக்கு. அஹ் நான் சொல்றதை விட முன்னாடியே சொல்லிட்டேன். ஆனாலும் ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து கம்மியா இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங்க்கு ஒரு வரும்போது எல்லாருமே அப்படின்னா வருது. அஹ் அப்போ கொஞ்சம் அதிகம் ரெஸ்பெக்ட் கொடுத்தாரு எல்லாருமே. அம்மா வந்து என்கிட்ட வந்து சொன்னாரு
Sir. Hello hello hello
நீங்க சொல்லுங்க சார்.
சொன்னாரு சி I'm normal person, அந்தபடியே பிஹேவ் பண்ணிருங்க, ஸ்ட்ரைட்டா போல்டா சொல்லிட்டேன். அப்போ இருந்து எல்லாருமே ஜாலியா ஃப்ரெண்ட்ஸா பண்ணிது.
எப்பவுமே.
இல்ல, அது அஹ், நான் சொல்றது மிஸ்டேக்கா இருக்கும். அஹ், சம்பவம் மீன்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கு, பணின்னா சம்பவம்னு சொல்லுவாங்க. அதான் நான் அது சொன்னேன்.
இங்கே பணின்னா இது ம வே ஆ ஆ.
வேலை அதுதான். நம்ம ஊர்லும் வேலை தான்.
ஓ.
ஆனா செஞ்சிடுவா இப்படி சொல்லுவல்ல, அந்த மாதிரி ஒரு ஐட்டம்.
ஆ ஆ கரெக்ட்.
சார், ஜெஸ் சார், ஆக்சுவலா இந்த படத்துல வந்து கேமராமேன் யாரு? ஏன்னா கேமரா வந்து மிரட்டி இருக்காரு. அதே போல இன்னொரு இடம் பாத்தீங்கன்னா அந்த பெண்கள் வந்து ரொம்ப போல்டா நடிச்சிருக்காங்க. ஒரு சீன்ல வந்து அவரு ம், ஒரு இது பண்ணிட்டு அந்த ரூம்ல இருந்து வருவாரு, இவர் போயிடுவார் பைக்ல, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லி. ஸோ அது ரொம்ப இதுவா இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே நல்லா ஆனஸ்டா பண்ணியிருந்தாங்க, அவங்க அபிநயாவும் அவங்களும். ஸோ எப்படி அவங்க கிட்ட இதை கன்வே பண்ணீங்க, இந்த மாதிரி தான் இந்த ஸ்டோரி வரப்போது, இந்த சீன் இப்படிதான் இருக்கும்னு?
ஏன்னா நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணிடுவோம். அப்புறம் நான் தானே கோ ஆக்டர், இப்போ நடித்து எக்ஸசைஸ் பண்ணுவேன். நானும் நடிச்சிருவா, அவர் கூட இருந்து நடித்து ரிஹர்சல் பார்த்து சீக்கிரமா இந்த அபிநயா வந்து அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கேட்ச் பண்ணிடுவா.
கொஞ்சம்
அவர் நமக்கு அது சொன்னா போதும், தெளிவா சொன்னா கரெக்டா வந்துடும். அவர் பண்றது ஒரு மிராக்கள் என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ நிறைய பேர் சொல்லிட்டேன் இந்த படத்துல இவர் பேச வேணாம்னு. நான் வந்து இல்லை இவர் பேச வைக்கணும்னு நினைச்சு அப்படியே பண்ணிட்டேன். நான் அது thank you.
அந்த அந்த பொண்ணு இல்ல, அந்த அந்த பொண்ணு அந்த பொண்ணு பத்தி சொல்லி அவருக்கு ஜோடி.
பட படத்துல அபிநயா பேசல.
ஆ ஆ, அந்த ஐயோ அது ஒரு இந்த என்ன சொல்றது, நம்ம சொசைட்டியில் பார்க்கணும் ஒரு கேரிகேச்சர் ஷேடு இருந்து இருந்திருக்கு அந்த மேக்கப்ல எல்லாமே வந்து. லாஸ்ட் சீன்ல வந்து அவரோட மேக்கப் எல்லாமே ரிவ்யூ பண்ணிட்டு தான் இந்த ஸ்டாப்.
ம், அடிச்சது. ஆ
அப்போ அவர் அது எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுத்துருக்கு. இப்போ நான் வந்து இந்த ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து அங்கே நிறைய நாள் ஒரு இடம் போட்டு நாங்கள் எல்லாம் கேம்ப் பண்ணி ரிஹர்சல் பண்ணி அந்த மாதிரி ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஆகட்டும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆகட்டும் அந்த அளவுக்கு இது சினிமா தான் பண்ணுறது, இது அவ்வளோ பெரிய வேலை. அந்த மதிப்பு கொடுத்து அதுக்காக வேணா டைம் கொடுத்து எல்லாருமே ஒர்க் பண்ணிருக்கு. அதுக்காக டீச்சர்ஸ் இருந்தாரு, நான் இவரெல்லாம் கூட இருந்திருக்கும், எனக்கு வேண்டது எல்லாமே இருக்கு சொல்லிட்டே இருப்பா. அப்படி போய் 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 தான் எல்லாருமே அப்படி தான் பண்ணுவா. நான் அந்த வழியில தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணிட்டேன்.
சார், எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் ஷூட் பண்ணீங்க சார்?
ஏன்னா ஹீரோ ஹீரோ ஹீரோயின் வந்து இங்க பாருங்களேன், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஓம்லியா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கீங்க, அந்த ஒரு வில்லனுங்க வந்து அவங்க துணியை இது மாதிரி குற்றம் பண்ற மாதிரி, அது அவங்க கிட்ட எப்படி நீங்க வந்து கதையை சொல்லி ஓகே வாங்குனீங்க?
ராஜேஷ்.
ஏன்னா வந்து அவங்க வந்து தமிழ் பொண்ணு.